நமது ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த பதிவில் நம் வீட்டில் பணத்தை எப்படி தக்க வைத்துக் கொள்வது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். அதற்கு பெயர் சொல்லாத பொருள் என்பதுதான் அந்த பொருளின் பெயர். அதாவது அந்த பொருளோட பெயரை நம்ம வந்து வாயால் சொல்லக்கூடாதாம். ஆனால் நான் உங்களுக்காக அந்த பொருளோட பெயரை சொல்கிறேன். அது வேறு எந்த பொருளும் கிடையாது, வசம்பு. வசம்பை எப்படி நம்ம வீட்டில் எந்த இடத்துல வச்சு பயன்படுத்தி நம்ம வீட்டில் பணத்தை தக்க வைத்து கொள்ளலாம் என்பதை பற்றி நான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்ல போகிறேன். வாங்க பார்ப்போம். முதல்ல ஒரு வசம்பை எடுத்து நீங்கள் வீட்டு வாசலில் கட்டி தொங்க விடணும். அப்போந்தான் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய செல்வங்கள் நம் வீட்டில் நிலைத்து நிற்கும். நீங்கள் எவ்வளவு ஊதியம் பெற்றாலும், அதாவது எவ்வளவு சம்பளம் வாங்கினாலும் அதில் ஒரு முக்கால்வாசியாவது நம்ம வீட்டில் தங்கும். நம்ம செலவு போக அளவுக்கு அதிகமான செலவுகள் நம்ம வீட்டை தேடி வராது. அதனால நம்ம நிலைவாசலில் ஒரு ஆணி அடித்து ஒரு வசம்பை கட்டி தொங்க விடுங்க. அந்த வசம்பு வந்து வெளி ஆட்களோட பார்வைக்கு தெரியக்கூடாது. அந்த வசம்பில் ஒரு துணியை கட்டி அப்படி தொங்க விடுங்க. இது மொத முறை. இதை இப்படி பயன்படுத்துங்க. இரண்டாவது, ஒரு வசம்பை எடுத்து சமையலறையில் உப்பு டப்பா, உப்பு டப்பா இருக்குல்ல எல்லார் வீட்லேயுமே, அந்த உப்பு டப்பாக்குள்ளே ஒரு வசம்பு போட்டு வைங்க. இப்படி போட்டு வைப்பதனாலும் நம்ம வீட்டில் பணம் தங்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணவிருத்தி நீங்கி பணங்கள் நம் வீட்டில் செழிப்பாக இருக்கும். புரிந்ததா நண்பர்களே? இது மாதிரி உப்பு டப்பாவில் நீங்கள் பெயர் சொல்லக்கூடாத வசம்பை போட்டு வைங்க. மூன்றாவது, நம்ம வீட்டில் பணம் சேமித்து வைப்போம்ல, அது ஒரு மணி பாஸாக இருந்தாலும் சரிதான், ஒரு ஹேண்ட்பேக்காக இருந்தாலும் சரிதான், அல்லது நம்ம வந்து ஒரு பெட்டியில் ரூபா வச்சு சேமித்து வைக்கோம் அப்படின்னாலும் சரிதான், அந்த பெட்டிக்குள்ளே ஒரு வசம்பு கட்டையை போட்டு வைங்க நண்பர்களே. இப்படி போட்டு வைக்கிறனாலையும் நம்ம வீட்டில் பண சேமிப்பு அதிகரிக்கும் நண்பர்களே. நான்காவது, ஒரு வசம்பு எடுத்து நான் நாலு துண்டு இல்லை அஞ்சு துண்டு ஒரு வசம்பு எடுத்துக்கிடுங்க. நேராக எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டில் இப்போ அஞ்சு பேர் இருக்கீங்கன்னு நினச்சிக்கிடுங்களா, அஞ்சு பேரும் ஒரு வசம்பில் கட்டை கட்டையாக வெட்டி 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 நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அதில் ஒரு கயிறு மாதிரி கட்டி அதை உங்கள் கைகளில் கட்டிக்கிடுங்க.
அதை கைகளில் கெட்டுகிறனால நம்ம உழைக்கக்கூடிய பணம் நேரடியாக நம் வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். சம்பளத்தை நாளைக்கு தாரேன் நாளைக்குன்னு தாரேன் அப்படின்னு இழுத்தடிக்க மாட்டாங்க. நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய பணம் நம் வீட்டை வந்து சேரும். இப்படி உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்க, அஞ்சு பேரா நாலு பேரா மூணு பேரா அப்படின்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீளமுள்ள வசம்பை வாங்கி அதுக்கேற்ற மாதிரி ஒரே வசம்பை வாங்குங்க. ஒரே வசம்பில் தான் நீங்கள் வெட்டி எடுக்கணும். ஒரு குடும்பத்துக்கு ஒரு வசம்பை தான் வெட்டி எடுக்கணும். ரெண்டு வசம்பை யாரும் வெட்டி எடுக்கக்கூடாது. ஒரே வசம்பை எடுத்து எத்தனை உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்கள எண்ணிட்டு அதை அத்தனை துண்டுகளாக வெட்டி ஒரு கயிறு கடைகளில் கிடைக்கும் நூல் மாதிரி இருக்கும் நம்ம கையில் கட்டக்கூடிய கயிறுகள். அந்த கயிறை சாமி அறையில் வச்சுட்டு இந்த வசம்பையும் சாமி அறையில் வச்சு சாமி அறையில் ஒரு பூஜை செஞ்சு சிம்பிளாக நம்ம வீட்டில் எப்பவும் செய்யக்கூடிய ஒரு பூஜையை செஞ்சு அந்த விழ அந்த அந்த கயிற்றில் அந்த வசம்பை கட்டி உங்கள் கையில் உங்கள் வீட்டில் யார் மூத்தவங்களோ, உங்கள் தாத்தாவா இல்லை உங்கள் அப்பாவா இல்லை உங்கள் பாட்டியோ யார் மூத்தவங்களோ அவங்க கையில் கட்டிக்கிடுங்க பூஜை செய்து வீட்டில். இப்படி கட்டுறதுனாலையும் நம்ம வீட்டில் உள்ள பண விருத்தி நீங்கி நமக்கு கிடைக்கக்கூடிய சம்பள பணங்கள், நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய கடன் வாங்கிட்டு தராதவங்க எல்லாமே நம் வீட்டுக்கு வந்து சேரும் இந்த பணங்கள் எல்லாமே. ஐந்தாவது ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொல்லட்டுமா நண்பர்களே? நீங்கள் ஒரு வசம்பு எடுத்துக்கிடுங்க, சாமி அறையில் ஒரு விளக்கை பற்ற வச்சுக்கிடுங்க. அது நெய் விளக்காக இருக்கலாம், நல்லெண்ணெய் விளக்காக இருக்கலாம், ரெண்டில் ஏதாவது ஒன்று பொறுத்து பற்ற வச்சு வச்சுக்கிடுங்க. அந்த விளக்கோட சுடர் ஒளி இருக்கலாம் நண்பர்களே, அந்த சுடர் ஒளியில் இந்த வசம்பை வச்சு தீயில காட்டணும். அந்த நெருப்பில் நம்ம என்ன செய்யணும், அந்த சுடர் ஒளியில் காட்டணும். காட்டும்போது அது கருகி கருகி வருமா கருப்பு கலரில். அப்பப்போ என்ன செய்யணும், அந்த எண்ணெய்க்குள்ளே முக்கி முக்கி காட்டணும். இப்படி காட்டும்போது அது ஒரு கருப்பு மை மாதிரி உருவாகும். அதை ஒரு டப்பாவில் இந்த கருப்பு மையை போட்டு வைங்க. இந்த கருப்பு மையை நம்ம அந்த டப்பாவில் சேமித்து வச்சுட்டு எல்லாத்தையும் நீங்கள் இப்படி அந்த கட்டை ஃபுல்லும் முடியது வரைக்கும் எடுத்து வச்சுக்கிடுங்க. எடுத்து வச்சுட்டு அதை சாமி அறையில் வைங்க. நீங்கள் சாமி அறையில் வச்சுட்டு தினமும் சாமி கும்பிடும்போது திருநீர் பூசி முடித்ததுக்கப்புறம் இந்த கருப்பு மையம் எடுத்து பூசிக்கிடுங்க. இப்படி பூசுவதனால நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய பணங்கள் நம்ம வீட்டை தேடி அப்படியே வந்து சேர்ந்துடும். நீங்கள் பணத்தை வீட்டுக்கு கொண்டு வரும்போது வழியிலையோ இல்லை வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரத்துலையோ நம்ம வீட்டை விட்டு இந்த பணம் போகாது. கண்டிப்பாக நம்ம வீட்டில் மகாலட்சுமி குடியிருப்பாங்க. இப்படி நம்ம இந்த வசம்பை க வசம்பு கருமையை நம்ம நெற்றியில் பூசுவதனால நீங்கள் இதை பயன்படுத்தி உங்கள் வீட்டில் உள்ள கஷ்டங்களை போக்கி நன்மையை பெறுங்க நண்பர்களே. நன்றி. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொள்ளுங்கள்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்கள், நான் சொல்லுகிறேன். நன்றி.